வணக்கம் நண்பர்களே. சில பேர் வெளியில் தலைவரே தலைவரே தலைவரேன்னு மதிப்பு மரியாதை நிறையா, வீட்டுக்குள்ளே நம்மளை பெருசாக நினைக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. என்னடா உலகம் இது, உலகம் முழுவதும் நமக்கான மதிப்பு மரியாதை கௌரவம் இருக்குது, வீட்டில் மட்டும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய சம்பாதிக்கலாம், பணம் பணம் நம்ம ஓடலாம், எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணலாம். இந்த ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருப்பது, ரெண்டாம் இடம் தானே தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். அந்த பாவக்கிரகங்களை மற்றும் ஒரு பாவக்கிரகங்கள் பார்ப்பது, உங்கள் ஜாதகத்தினுடைய பாதகாதிபதி பார்வை செய்வது, உங்கள் வார்த்தை, பேச்சு, செயல்பாடு எல்லாமே இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் வெளியில் உள்ளவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமா தெரியும். ஆனால் நம்முடைய எந்த விஷயமும் இந்த குடும்பத்துக்கு பயன்படாது. அதனால